அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஃப்ளவருங்க இது. இந்த கலர் எல்லாம் வந்து கொஞ்சம் ரேர் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னு சொன்னா இப்போ வந்து இதுல பல நிறங்கள், பல கலருங்க, பல வெரைட்டி எல்லாம் இருக்குதுங்க. ஆனாலும் இந்த கலர் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து 6 மாசத்துக்கு பூக்கள் அப்படியே இருக்குங்க. இது வந்து இப்போ சம்மர் தொடக்கத்திலேயோ இல்லை இந்த மாதிரி குளிர்காலங்கள்ல வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. சம்மர்ல தான் வந்து கொஞ்சம் நல்ல சம்மர்ல கொஞ்சம் போயிடுங்க. இப்போ இதை வந்து நம்மளே உருவாக்கலாங்க. எப்படின்னா, இது மாதிரி முற்றிய இலைகள், நல்ல முதிர்ந்த இலைகளை வந்து எடுத்து கட் பண்ணி இப்போ நல்ல சாயில்ல வந்து ஊனி வைக்கணுங்க. கொஞ்சம் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி கொடுத்துட்டே இருக்கணுங்க. கொடுத்துட்டே இருந்தா ஒரு 10-15 நாள் கழிச்சு லேசாக அதுலேருந்து வர்ற மாதிரி இருக்குங்க. ஆனாலும் அதுக்கு 3 மாதம் டைம் எடுக்குங்க வேறு ஊனி புது கிளைகள் வர்றதுக்கு. ரொம்ப அழகான ஒரு பூக்கள் அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம தோட்டத்துக்கு அழகை கொடுக்கக்கூடிய ரொம்ப அழகான பூக்கள். இப்போ வந்து இந்த மாதிரி கலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வித்தியாசமான கலராக இருக்கும். மற்றபடி சிவப்பு, மஞ்சள் அந்த மாதிரி கலர்லாம் வெள்ளையெல்லாம் நிறைய இருக்குங்க. மிக்க நன்றிங்க.